டேய் விஜய், என்னடா பிரச்சனை?
அப்பா, நீங்க கொஞ்ச நேரம் காமா இருக்கீங்களா ப்ளீஸ்? மாமா, மாமா, நீங்க தான் என்ன காப்பாத்தணும் மாமா.
என்ன விஜய், என்ன பண்ற நீ?
மாமா ப்ளீஸ் மாமா, உங்களை தவிர எனக்கு வேற வழியே இல்லை மாமா. ப்ளீஸ் மாமா, ஏதாவது பண்ணுங்க மாமா.
மேடைக்கு வந்தப்புறம் என்ன பண்ண முடியும்?
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா.
எந்திரி விஜய், எல்லாரும் பாக்குறாங்க. இத நீயே சென்சிட்டிவ் இஷ்யூ ஆக்காத.
மாமா ப்ளீஸ் மாமா, யார் பார்த்தாலும் பரவாயில்ல,
விஜய்,
என்ன சொல்றது?
நீங்க ஓகே சொல்லுங்க மாமா, அது போதும் மாமா.
எந்திரி எந்திரி
பணம் அரேஞ்ச் ஆகலண்ணா.
மாமா மாட்டேன் மாமா, நீங்க ஒத்துக்கிற வரைக்கும் நான் எந்திரிக்கவே மாட்டேன். தப்பு பண்ணிட்டேன் நான் ஒத்துக்கிறேன் இல்ல மாமா, நீங்க ஓகேன்னு சொன்னாதான் நான் எந்திரிப்பேன்.
விஜய். இப்போ எப்படி நான் ஓகேன்னு சொல்ல முடியும்? இது எல்லாத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்ல. இப்ப
Bloody uncivilized. இந்த கல்யாணமும் வேணாம், ஒண்ணு வேணாம்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா.
All bloody hypocrites. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு.
டேய், என்னடா ஆச்சு?
இந்த மாதிரி கலாச்சாரத்தை மறந்த குடும்பத்தோட என்ன சேர்க்க பார்த்த bloody பேவகூஃப்.
டேய், எங்கடா போற?
ஆக்சுவலா இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான். உன்னை கொண்டு ஜெயிலுக்கு போயிடலாம். நீ நரகத்துக்கு தான் போவ, நரகத்துக்கு.
பைத்தியம்.
வரதட்சணைக்காக வாழ்க்கையை அழிக்கிற வைரஸ் இவங்க தான்.
விஜய்,
மாமா ப்ளீஸ் மாமா, கீதா வேற கட்டி வைங்க மாமா.
விஜய் முதல்ல எழுந்துரு.
டேய் விஜய், என்னடா இதெல்லாம்? எல்லாரும் பாக்குறாங்க, எழுந்துரு.
விஜய்,
நீ உனக்கு பிடிச்சவன தானே கல்யாணம் பண்ணிக்க போற. ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணு. மேடம் என்ன மேடம் இப்படி சைலண்டா இருந்தா எப்படி? மாமா ப்ளீஸ் மாமா, கேக்குறேன்ல, உன் தங்கச்சி எனக்கு கட்டி வை மாமா. மேடம் நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க மேடம், எனக்கு மட்டும் தானே உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? மாமா மாமா ப்ளீஸ் மாமா, சொல்றத கேளுங்க மாமா.
விஜய் எழுந்துரு விஜய், ப்ளீஸ்.
நான் எழுந்திருக்க மாட்டேன் மாமா, நீங்க ஓகே சொன்னாதான் எழுந்திருப்பேன். தயவு செஞ்சு எனக்கு கட்டி வைங்க மாமா.
என்னம்மா பண்றது?
கட்டி வச்சிரு. இடியட்.
Thank you madam.
வெக்கங்கெட்டவன் போஸ் கொடுக்குது.
நேரா அங்க போயிடு. எல்லார் முன்னாடியும் உன் மாமா கால்ல டமால்னு விழுந்துரு. ஒத்துக்கிறேன்னு சொல்ற வரைக்கும் அவர் காலை விடாத.
கவலையே பட மாட்டேன்.
மாட்டினீங்கடா. Arrest those criminals, especially this old.
என்ன சார் இது?
என்னாச்சு?
வரதட்சணை கொடுமைக்காக இவங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்.
வரதட்சணை அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
வரதட்சணை
இங்க பாருங்க மாமா, நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு தெரியாம இங்க நிறைய விஷயம் நடக்குது. இப்ப எல்லாத்தையும் வெளியே கொண்டு வர பாருங்க. ஏய் ஜுமாஜி, பிரதர் எங்க? Brother, brother.
Geetha, Geetha, Geetha.
Brother, சட்டம் நாம் கை.
கல்யாணத்துக்கு அப்புறம் கூட இப்படி அழட்டிக்கிட்டே எப்படி கீதா?
எச்சி கை விடு. 6 மாசம் வரைக்கும் என் மேல கை வைக்கிற வேலையை வச்சு கொன்னுடுவேன்.
என்னாச்சு?
லாஸ்ட் மினிட் வரைக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. ஆனா அவங்க மனசு இறங்கல. அதுக்கப்புறம் காசு தரவேணா, அதுக்கு பதிலாக எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கட்டாயப்படுத்துறாங்க. அவனுக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஆனா வேற ஆப்ஷனும் இல்ல, அதான் கட்டிக்கிட்டான்.
பாவம். சச் அ cruel buggers நீங்க எல்லாரும். ஆக்சுவலா நீ எப்படி அலோவ் பண்ண? She is my chick, no?
பைத்தியக்காரன். போடா போடா போ, போடா.
என்ன விஷயம்?
மாமா எங்கடா இருக்க?
உன் தங்கச்சியை கூட்டிட்டு ஷீரடிக்கு போயிட்டு இருக்கேன்.
டேய், இந்த சினிமாவை டெய்லி பாக்குறோம். ஆனா நீ பாக்குற ஆங்கிளும் நீ சொல்ற கான்செப்டும் எனக்கு ஏன் தோணவே இல்லை?
அது நாதாரி பசங்களுக்கெல்லாம் ஒன்றும் தோணாதுடா.
உன் வேலை முடிஞ்சதுனால என்ன வேணாலும் பேசுவல நீ.
Now Geetha is my wife டா.
டேய், தைரியம் இருந்தா அவளை தொட்டு பாடுறா. செருப்பு கட்டி அவ அடிக்கலன்னா என் பேரை நான் மாத்திக்கிறேன்.
ஏய், மரியாதையா போன இல்ல வேற ஏதாவது சொல்லிடுவேன்.
6 மாசம் தொட முடியாது பாத்துக்க.
மீண்டும் பிறந்தேனே, இன்னும் இன்னும் வேண்டும் என்பேனே, நெஞ்ச கூட்டில் உன்னை வைப்பேனே, உன் பாதம் பட்ட மண்ணை தின்பேனே, உன் சுவாசம் என்னை தீண்டும் போது சொர்க்கம் கண்டு போகிறேனே, உன்னில் என்னை நானும் கண்டேனே, யாத்திரை துறந்தேனே, உன்னில் என்னை நானும் கண்டேனே, யாத்திரை துறந்தேனே, கண்ணுக்குள்ளே காதல் கொண்டேனே, மீண்டும் பிறந்தேனே.
மேடம் மேடம், நான் வேணும்னு பண்ணல madam. Madam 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 please madam, நான் வேணும்னு பண்ணல மேடம். நான் அப்படிப்பட்டவன் இல்லை madam. Madam sorry madam, by mistake எதுவும் நடந்து போச்சு மேடம். மேடம், நான் இன்டென்ஷனலாக பண்ணல மேடம். சாரி மேடம். மேடம், நான் வேணும்னு பண்ணல மேடம். நான்
கல்யாணத்துக்கு அப்புறமும் என்னதான் மேடமோ.
பனி படர்ந்த பருவமும் பரிசா, நெருங்கி வர தடை என்ன புதுசா, மடியனது மயக்கத்தின் சொகுசா, இடம் கொடுப்பத விசா, உனதழகில் எனதுயிர் பெரிசா, உன்னை மறந்த நினைவுகள் தரிசா, மௌனம் என்னை அழைத்திடும் முரசா, தூது சொல்லும் என் கொலுசா.